தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குறு பகைவரை இவன் என்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். பண்டை பெரும்புகழ் உடையோமா இல்லையா, பாருக்கு வீரத்தை சொன்னோமா இல்லையா, எண்டிசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா, எங்கட்கும் இங்குள்ள நரிகளால் தொல்லையா என்கின்ற பாவேந்தன் பாரதிதாசன் அவர்களின் வரிகளை நெஞ்சிலே ஏந்தி இங்கே கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சாதாரணமா ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டமா இல்லாம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லாருக்குள்ளும் ஒரு கேள்வி இருக்கும். நான் திமுகவில் இருக்கேன், அதிமுகவில் இருக்கேன், பாஜகவில் இருக்கேன், பாமகவில் இருக்கேன், எண்ணற்ற கட்சிகள்ல நாங்க இருக்கிறோம். நாங்க ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும்? அப்படி எந்த விதத்துல நாம் தமிழர் கட்சி உயர்ந்துருச்சு? இது எல்லாருக்குள்ளும் வரக்கூடிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு நம்ம பதில் சொல்லணும்னா மற்ற கட்சிகள் எப்படி இயங்குது, அவங்க எதை நோக்கி பயணிக்கிறார்கள், நாம் தமிழர் கட்சி எதை நோக்கி பயணிக்கிறதுங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கணும். திமுக என்கின்ற ஒரு கட்சி, அது கட்சியில அது ஒரு மன்னர் பரம்பரை. மாமன்னராக கருணாநிதி அவர்கள் இருந்தார். அவர் மாமன்னராக இருக்கின்ற பொழுது தன்னுடைய மகனாக இருந்த ஸ்டாலின் அவர்களுக்கு இளவரசர் பட்டம் சூட்டி வச்சிருந்தார். அவர் மறைவுக்கு பிறகாக இளவரசராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் மாமன்னராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அதன் பிறகாக அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளவரசராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அடுத்ததாக இளவரசராக இன்பநிதி பொறுப்பேற்க போகிறார். இப்படி தொடர்ச்சியாக ஒரே குடும்பத்திலிருந்து இந்த மண்ணை ஆள்வதற்கு பெயர்தான் ஜனநாயகம், அதுதான் மக்களாட்சி. இதை நம்ம நம்பணும். இதைத்தான் இன்னைக்கு திமுக கட்டி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அதை பல பேர் தோல்ல சுமந்து காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திமுக எண்ணற்ற நலன்களை செஞ்சிச்சுப்பா. நாங்க சொன்னதையும் செஞ்சிட்டோம், சொல்லாததையும் செஞ்சிட்டோம். சொன்னதை விட சொல்லாதது அதிகமா செஞ்சிட்டோம். மகளிருக்கு ஆயிரம், மாணவர்களுக்கு ஆயிரம், மாணவிக்கு ஆயிரம், நம்ம இலவச பேருந்து. நம்ம கடைக்கு போயிட்டு காய்கறி வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துலயும் விலையை ஏற்றி வச்சு ஐநூறு ரூபாய்க்கு காய்கறி வித்தானா அஞ்சு ரூபாய்க்கு கருவேப்பிலை கொத்தமல்லி இலவசமா கொடுப்பான். அதைத்தான் இன்னைக்கு இந்த திமுக அரசு செஞ்சிட்டு இருக்கு. எல்லாவற்றையும் விலையேற்றி நம்மை வாழ வழியில்லாதவர்களாக மாற்றிவிட்டு வெறும் அந்த ஐந்து ரூபாய் கருவேப்பிலை கொத்தமல்லியாகத்தான் இன்னைக்கு இந்த இலவசங்களை நம்மளுக்கு வழங்கிட்டு இருக்கு. அது நம்மளுக்கு முதல்ல விளங்கணும். இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக நம்மளை அடிமைத்தனத்தில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடியதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதுல இருந்து வெளியில வர முடியாத அளவிற்கு இன்னொரு மாற்று சக்தி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஐயா அவர்கள் கூட ரொம்ப கோவப்பட்டாங்க வந்து, உண்மையிலே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை பேசும்போது ஒரு சிலருக்கு கோபம் வருகிறது என்றால் உண்மையிலே தமிழ்நாட்டில் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து திமுகவுக்கு மட்டும்தான் நடக்கும், அதற்கு இணையாக அதிமுகவிற்கும் நடக்கின்றது என்கின்ற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரே ஒரு சின்ன கேள்விதான் ஐயா அவர்களிடத்துல, என் ஊர்ல ஒரு ஃபேக்டரி இருக்கு, அந்த ஃபேக்டரி என் மண்ணையும் மக்களையும் நஞ்சாக்குது. சின்ன கருவுல வர குழந்தைக்கு புற்றுநோய் வருது, அந்த ஃபேக்டரி எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு அந்த மக்கள் போராடுறான். போராடுற மக்களை பதிமூன்று பேரை சுட்டு கொன்றது நம்ம எடப்பாடி அவர்களின் ஆட்சி தான். அது நமக்கு தெரியணும். பாஜக ஒண்ணுமில்லாத ஒரு கட்சியை தமிழ்நாட்டிலே முதுகிலே சுமந்து வளர்த்து கொண்டிருப்பது ஐயா எடப்பாடி அவர்களின் ஆட்சிதான். இதையெல்லாம் செய்தவர்களை கேள்வி கேட்கக்கூடியவர்கள் நாங்க. நாங்க இந்த மண்ணுக்கு யார் ஆபத்தாண்டவர், யார் ஆபத்தை செய்தாலும், இந்த மண்ணையும் மக்களையும் யார் அழித்தாலும் அவர்களை கேள்வி கேட்பதற்காக தான் நாங்க பொதுக்கூட்டம் போடுறோம். இது யாருக்கிட்டையும் காசு வாங்கி போடுற கூட்டம் இல்லை, எங்களுடைய சொந்த காசுல நாங்கள் நடத்துகின்ற கூட்டம். எங்கள் கருத்தியல் தவறு என்றால் நாளைக்கு இதே இடத்துல ஒரு மேடையை போட்டு நீங்க புகழ்ந்து பேசுங்க, தவறு கிடையாது. அடுத்ததா தாவேக்கான்ற ஒரு கட்சி. நீங்க கேட்கலாம், ஏன்பா திமுகவை பேசுனா அதிமுகவை பேசுனா இன்னும் எண்ணற்ற கட்சிகள் இருக்கேப்பா அப்படின்னா, அந்த கட்சிகளை பேசி நம்ம நேரத்தை நம்ம வீணாக்க தேவையில்ல. ஏன்னா அவர்களுக்கு அறிவாலயத்துல கக்கூஸ் கழுவுறது, அடப்பு எடுக்கிறது, கழுவி விடுறது, தொடச்சி விடுறது, இது மட்டும்தான் வேலை. இதை தவிர்த்து வேற எந்த வேலையும் இல்லை. அவர்கள் நம்ம ஒரு கட்சியா கணக்கில் கொள்ளணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா ரெண்டு சீட்டு கிடைச்சா போதும், ரெண்டே ரெண்டு சீட்டு கிடைச்சா நாங்க உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மாமன்னன் என்று போற்றுவோம். எங்களுக்கு எந்த பத்தியும் கவலை கிடையாது, யாரை பத்தியும் கவலை கிடையாது. இரண்டு சீட்டுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்பவர்களை நம்ம கட்சியா கருத்துல கொண்டு அதை பத்தி பேசணும்னு அவசியம் இல்லை.
தாவேக்கான்ற ஒரு கட்சி, தம்பி உன் கொள்கை என்னப்பா அப்படின்னு நாங்க கேட்கும் பொழுது ஒரு தம்பி சொல்றார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்பது அது வந்து ஒரு திருக்குறள்ரா, கொள்கை கிடையாதுடா. இல்ல இல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். சரி ஓகே, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அது ஒரு திருக்குறள். முதல் பாதியை சொல்லிட்ட, பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டாவது பாதியை சொல்றான்னா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்க தலைவர் முதல் பாதி மட்டும் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. இந்த தற்குறித்தனம் தான். இப்போ உண்மையிலே பாருங்க, நாற்பத்தி மூன்று பேர் மரணங்க, கொடூர மரணம். அதாவது கத்தி வச்சு அறுத்திருந்தா ஒரு நிமிடத்துல செத்து போயிடுவான். நெரிசல்ல சிக்கி மூச்சு திணறி நாற்பத்தி மூணு மரணம், செத்து போயிட்டான். அதனுடைய தலைவர் சொல்றாரு, எனக்கும் அந்த மரணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க, பேச சொன்னாங்க, நாங்க பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுல நான் எப்படி கொலையாளி ஆக முடியும்? இதுல எனக்கு எப்படி இதுல சம்பந்தம் இருக்கும்? இந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு தலைவன் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் தோன்றினதே இல்லை. இது வரைக்கும் இதுக்கப்புறம் தோன்ற போறதும் இல்லை. அதனுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு, ஐயா எனக்கு இந்த கூட்டத்துக்கு சம்பந்தமே இல்லைங்க, நான் இந்த கூட்டத்தை நடத்தவே இல்லைங்க, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தது அந்த மாவட்ட செயலாளர் தான், அவரை பிடிச்சி ஜெயில போடுங்க. யாரு? புஸ்ஸி ஆனந்த். ஒரு கட்சி சொல்லுதுங்க, அவர் வீடியோல பேசும்போது சொல்றாரு, முதல்வர் அவர்களே உங்களுக்கு பழி வாங்கணும்ன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா என்ன வந்து பாருங்க, நான் எங்க வீட்டுல இருப்பேன், இல்ல அலுவலகத்துல இருப்பேன், இல்லைன்னா எங்க ஷூட்டிங்ல இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு வீடியோ போட்டுட்டு கோர்ட்ல போய் சொல்றாங்க, இதுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்படிப்பட்டவர்களை எங்கேயாவது நம்ம பார்த்திருப்போமா? இதையெல்லாம் மாற்றி இதையெல்லாம் அழித்தொழிக்க வேண்டிய ஒரே ஒரு கட்சி இந்த மண்ணுல களமாடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏம்பா இவ்வளவு பேரை சொன்னப்பா நீங்க எந்த விதத்தில் உயர்ந்தவர்கள்? குறை சொல்லிட்டோம், எல்லா கட்சியும் குறை சொல்லிட்டோம், நீங்க எந்த விதத்தில் உயர்ந்தவர்கள்? நாங்கள் அனைத்திலும் உயர்ந்தவர்கள். இப்ப சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு எல்லாரும் பேசுறாங்க, திமுக பேசும், ஒவ்வொரு அப்படியே என்ன சொல்றது, சாதியை ஒழிப்பதற்காகவே பிறந்தவர்களாக பேசும். கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு எழுபது ஆண்டு கால ஆட்சியில அறுபது ஆண்டுகள் திமுகவும் அதிமுகவும் ஆண்டு இருக்கு. இந்த அறுபது ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு ஊர்ல திமுக சாதியை ஒழிச்சிருக்கா? இந்த ஊர்ல சாதி ஒழிஞ்சிருச்சுப்பா, எல்லாரும் பள்ளனும் பறையனும் ஒன்னா இருக்கா? இல்ல கவுண்டரும் ரெட்டியாரும் செட்டியாரும் அந்த குயவர்களும் அனைவரும் எல்லா சாதியும் ஒரே இடத்துல இருக்கு. இதை வந்து திமுக உறுதிப்படுத்திருச்சு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆனால் இதே மண்ணுல ஒரே ஒரு தலைவன் சொன்னான், சாதி பார்த்து நீ போடுகின்ற ஓட்டு அது எனக்கு தீட்டு, நீ ஓட்டே போடாத போடாது. இதை பேசக்கூடிய துணிவு நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. பெண்ணுரிமையா? பெண்ணுரிமையை பத்தி பேசணும். பெண்ணுரிமை நாங்கள் தான் பெண்ணுக்காக விடுதலை வாங்கி கொடுத்தவர்கள். யாரு? பெரியார்.
அவர் தான் பெண்ணுக்கு பெண் விடுதலை பற்றி வேற யாருக்கும் பேசுவதற்கு தகுதி இல்லை. டேய், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு, ஐம்பது சதவீதம், நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்னா நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர், இருபது ஆண் வேட்பாளர்னா இருபது பெண் வேட்பாளர். இதை உறுதி செய்யக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஆணுக்கு பெண் சமம் இல்ல, ஆணும் பெண்ணும் சமம். இதை பேசக்கூடிய ஒரு கட்சி இந்த மண்ணில் இருக்கா? இதெல்லாம் வேணாம்பா, இது எதுவுமே வேணாம். ஒரு பொதுக்கூட்டத்திற்கு, ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கு ஒரு பெண் போயிட்டு சுதந்திரமாக எந்த ஒரு கண்ணிய குறைபாடும் இல்லாம பாதுகாப்போட வீடு திரும்புவாள் என்றால் அது எங்க நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியிலும் முடியாது. அது வேற எந்த கட்சியிலும் சாத்தியம் கிடையாது. இன்னைக்கு அதாவது மலையா பணம், காடா பணம், இயற்கை வளங்களை அழித்தொழிப்பவர்களுக்கு மத்தியில இன்னைக்கு இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் அனைத்தையும் பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம வச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு வள கொள்ளைக்கு எதிராக போராடக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். வேற எந்த கட்சியும் கிடையாது. இவ்வளவு பேசுறியப்பா, திமுகவுல கள்ளச்சாராயம் கொடுத்து அறுபத்தி மூணு பேர் செத்து போனாங்க. அதிமுகவுல துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு பேர் செத்து போனாங்க. இப்ப தாவே தவெக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாற்பத்தி மூணு பேர் செத்து போயிட்டாங்க. உங்க கட்சியில யாருமே சாகலையா? உங்க கட்சியால யாரும் சாகலைன்னா செத்து இருக்காங்க. எங்க கட்சியாலையும் செத்து இருக்காங்க. அவர்கள் எப்படி செத்து இருக்காங்கன்னா, இலங்கையில இனப்படுகொலை நடக்குதுன்னு சொல்லிட்டு இஸ்லாம்ல இருக்கக்கூடிய எங்க அண்ணன் அப்துல் ரவுப் அவர்கள் உடம்புல மண்ணெண்ணையை ஊற்றிக்கொண்டு நான் இறந்து விடுவேன், என் இனப்படுகொலை நீங்கள் நடத்தவில்லை தடுக்கவில்லை என்றால் இன்னும் ஆயிரம் ஆயிரம் அப்துல் ரவுப்புகள் உருவாவார்கள் என்று பேசிவிட்டு இறந்தார் எங்கள் அண்ணன் அப்துல் ரவுப் அவர்கள். அதே இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த கோரி எங்கள் அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் உடம்புல தீ வைத்து இறந்தார். மூன்று பேர் மூன்று பேருக்கு தூக்கு தண்டனையை மத்திய அரசு உறுதி செய்து விட்டது. மத்திய அரசு உறுதி செய்த தூக்கு தண்டனையை ஒரு பெண், செங்கோடி என்கின்ற ஒரு பெண் தன்னுடைய உடம்பிலே தீ வைத்து தடுத்து நிறுத்தினார். எங்களிடமும் மூன்று பேர் மரணித்திருக்கிறார்கள். ஆனால் அது தத்துவ கூட்டம், அது தற்குறி கூட்டம் அல்ல. தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் என்பது வெறும் அரசியல் கட்சி அல்ல. தமிழ்நாட்டின் மண்ணுக்கும் மலைக்கும் காடுக்கும் கனிம வளங்களுக்கும் தமிழ் மொழிக்கும் இனத்திற்கும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு அரண். இது வெறும் அரசியல் கட்சி அல்ல. எதிர்வரும் காலத்தில் இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தி அதை ஆட்சி அரியணையிலே அமர்த்த வேண்டும். அப்படி இல்லைனாலும் நாங்கள் உங்களுக்காக போராடுவோம். கடைசி வரைக்கும் நாங்கள் உங்களுக்காக போராடி கொண்டிருக்கணுமா இல்லை நீங்க நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை நீங்களே உறுதி செய்து கொள்ளுங்கள். நன்றி. நாம் தமிழர்.
அடுத்ததாக விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி ஆனந்தபாபு அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் அதிக நேரம் எடுத்துக்க விரும்பல. என்னுடைய உடன் பிறந்த சகோதரர், உடன் பிறந்த சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் அவரோட பேச்சை கேட்குறது நாங்கள் ஆவலாக காத்துட்ருக்கோம். அதுதான் எங்களுக்கான எங்கள் அண்ணன் பேசுகிற மாதிரி அது அது பேசினா அடுத்த கூட்டம் நடக்கிற வரைக்கும் அந்த பேசின எனர்ஜியில் நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். அவருடைய பேச்சுக்காக வெயிட் பண்ணுறோம். சில தகவல்களை மட்டும் நான் பதிவு செய்துட்டு என்னோட நிறைவு இதை நான் நிறைவு செய்துக்கிறேன். நாங்கள் ஏற்கனவே இப்போதைக்கு திமுக வேணா ஆட்சியில் இருக்கலாம், அதிகாரத்தில் இருக்கலாம். ஆனால் அவங்க வந்து ஆட்சியும் பண்ணல, அதிகாரமும் பண்ணல. ஆட்சி அதிகாரம் பண்ணிகிட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சி தான். ரெண்டாயிரத்தி இருபது இல்லை, இப்போவே ஆட்சியில் இருக்கிறது நாம தான்.